Actress Priyanka Nalkari அவர்கள் ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணியிருக்க விஷயம் எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுக்கு என்ன ஆச்சு, என்ன நடந்தது அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த ரோஜா சீரியல் மூலியமாக மக்கள் மனசில் மிகப்பெரிய இடம் பிடிச்சவங்க தான் பிரியங்கா நல்கரி அவர்கள். அந்த ஒரு சீரியலோட மிகப்பெரிய வெற்றி இவங்களை எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்து இருந்துச்சு. அந்த நாடகத்தை தொடர்ந்து இவங்க சீத்தமில்ல சீதாராமம் அப்படிங்கிற நாடகம் பண்ணியிருந்தாங்க. அந்த நாடகமுமே மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. அந்த நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இவங்களோட நீண்ட நாள் காதலனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுவும் மிக பிரம்மாண்டமாலாம் பண்ணலை, கோயிலில் இவங்களும் இவங்க காதலனும் மட்டும் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் அந்த ஒரு ஃபோட்டோஸ்லாம் கூட வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தி இருந்துச்சு. அண்ட் அவங்களோட ஹஸ்பண்ட் மலேசியாவில் ஒர்க் பண்ணுறவர் அப்படின்னும் மலேசியாவுக்கு இவங்களும் போக போகிறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருந்துச்சு. அண்ட் சொன்னபடியே இவங்க சீதாராமம் சீரியலை குயிட் பண்ணிட்டு மலேசியா போயிட்டாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவாக இருந்து வந்துகிட்டு இருந்தாங்க. இவங்களும் இவங்க ஹஸ்பண்டும் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத போஸ்ட் பண்ணி வந்துகிட்டு இருந்தாங்க. இதற்கிடையில சமீபத்தில் இவங்க மறுபடியும் புது சீரியல் நலத்தமேந்தி அப்படிங்கிறதுல நடிக்க வந்திருந்தாங்க. அண்ட் அது எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா ஒரு நாலு மாத கேப்குள்ளே சீதாராமம் சீரியலை குயிட் பண்ணிட்டு இவங்க ஏன் புது சீரியல் நடிக்கணும், அதுவும் மலேசியாவில் செட்டில் ஆக போகிறேன்னு சொன்னவங்க மறுபடியும் ஏன் சென்னை வந்திருக்காங்க அப்படிங்கிற கேள்விகள் இருந்துச்சு. அண்ட் கரெக்டாக அந்த ஒரு நேரத்தில் அவங்களோட ஹஸ்பண்ட் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் தூக்கியிருந்தாங்க. இதன் மூலியமாக ரசிகர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க இவங்க ரெண்டு பேரும் இப்போ பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத. அந்த ஒரு விஷயத்தை பிரியங்கா நல்கரி அவர்கள் அவங்களோட சோசியல் மீடியா பேஜிலேயே ஷேர் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ சேர்ந்து இல்லை, பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு. அண்ட் அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்கள ஹஸ்பண்டில் தாக்கி போடுற போஸ்ட்டை தான் அதிகமாக அவங்களோட சோசியல் மீடியாவில் பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த ஒரு நிலையில் அவங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை டெலீட் பண்ண போகிறேன் அப்படின்னு நேற்று ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருந்தாங்க. சும்மா ப்ராங்காக இருக்கும், கண்டிப்பாக அதை பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் அவங்களோட ரசிகர்கள் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. சொன்னது போலவே பிரியங்கா நல்கரி அவர்கள் இன்னைக்கு அவங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணிட்டாங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. ஆல்ரெடி ஹஸ்பண்டை பிரிஞ்சிருக்காங்க. அண்ட் இப்போ சோசியல் மீடியா அக்கௌண்ட்டையும் டெலீட் பண்ணிட்டாங்க. ஒருவேளை மன நிம்மதிக்காக அவங்க இப்படி பண்ணுறாங்களோ அப்படின்னு அவங்களோட ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, Actress சாந்தி வில்லியம்ஸ் அவர்கள் ரீசெண்டாக ஒரு interview வில் என்னோட குடும்ப கஷ்டத்துக்காக தான் நான் மதம் மாறினேன் அப்படின்னு சொல்லியிருந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. மெட்டி ஒலி வாணிராணி அப்படின்னு அப்போது இருந்த சீரியலாக இருக்கட்டும், இப்போ ஃபேமஸாக போய்கிட்டு இருக்க பாண்டியன் ஸ்டோர்ஸாக இருக்கட்டும், எல்லா சீரியல்கள்லையுமே நடிப்பில் பட்டையை கிளப்பிட்டு இருக்கவங்க தான் சாந்தி வில்லியம்ஸ். சமீபத்தில் இவங்க ஒரு interview வில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் ரொம்பவே வசதியாக வளர்ந்த பொண்ணு, என் ஹஸ்பண்டும் நல்ல ஒரு பணக்காரர். சடனாக அவரோட இறப்புக்கு பின் நான் ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டேன். என் குழந்தைகளை படிக்க வைக்க கூட என்னால் முடியலை. அண்ட் யாருக்கிட்ட கடன் கேட்க போனாலுமே அவங்க தரலை. அண்ட் அதற்கு முக்கியமான ரீசன் மதம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் இன்னும் ஒரு சிலர் மதம் மாறினா காசு தருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என் குழந்தைகள் நேர நேரத்துக்கு சாப்பிடணும், நல்லபடியாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் மதம் மாறினேன் அப்படின்னு ஒரு interview வில் அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் இதற்கு ஆதரவாகவும் ஒரு சிலர் இதற்கு எதிர்ப்பும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.